அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு கணிதத்தில் போன பயிற்சி 1.5 பார்த்தோம். இந்த புறவய வினாக்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க, அதை வந்து இதில் பார்த்துடலாம். புறவய வினாக்களில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா 53 + 49 பெருக்கல் 0. பூஜ்ஜியத்தால் நம்ம எதை மல்டிப்ளை பண்ணாலும் பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். இது ஒரு ஸ்டாண்டர்டான ரிசல்ட்டு. பூஜ்ஜியத்தால் எதை பெருக்கினாலும் வகுத்தாலும் பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். பூஜ்ஜியத்தால் வகுக்க முடியாது, ஆனால் பூஜ்ஜியத்தால் பெருக்கும் பொழுது பூஜ்ஜியம் கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் வந்து செகண்ட் ஆப்ஷன் ஆ வரும். அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்த கொஷின் பார்த்தோன்னா 59/1, அது வந்து எதை எழுதினாலும் அது கீழே 1 இருக்கிறதா தான் அர்த்தம். அதோட ஆன்சர் வந்து 59, ஆப்ஷன் இ ஃபோர்த் ஒன், இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த சம் பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் மற்றும் அதனுடைய தொடரியின் பெருக்குத்தொகை எப்போதுமே என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இரட்டை எண்ணாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தோன்னா முன்னி இல்லாத ஒரு முழு எண் என்ன அப்படின்னா பூஜ்ஜியம் தான். பூஜ்ஜியத்துக்கு முன்னி கிடையாது. பின்வரும் கோவைகளில் எது பூஜ்ஜியம் அல்ல அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் இ தான், 2 + 0, அது வந்து ஆன்சர் வந்து 2 வரும். மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து பூஜ்ஜியம் தான் வரும். ஆப்ஷன் இக்கு மட்டும் 2 தான் வரும். அது வந்து பூஜ்ஜியம் கிடையாது, ஆன்சர் வந்து 2, அதான் ஆப்ஷன். அடுத்தது பார்த்தோன்னா 4 இது கொடுத்துருக்குறாங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. எது உண்மை இல்லைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து ட்ரூ, ஏன்னா மூணுமே அடிஷன் தான், சேர்ப்பு பண்பை வச்சு போட்டிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தா மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளிகேஷன்லேயும் அதே தான் சேர்ப்பு பண்பு தான் போட்டிருக்கிறாங்க, அதுவும் ட்ரூ தான். அடுத்தது மூணாவது பார்த்தோம்னா கொஞ்சம் பெருக்கலும் இருக்குது கூட்டலும் இருக்குது. இது வந்து கூட்டலின் மீதான பெருக்கலின் பங்கீட்டு பண்பு, அதை மாதிரி இது ஒரு பெருக்கலின் மீதான கூட்டலின் பங்கீட்டு பண்பு அப்படின்னு வரும். ஆனால் இது வந்து ஃபால்ஸு. ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னா கரெக்டு, கூட்டலின் மீதான பெருக்கலின் பங்கீட்டு பண்பு, இது சரி. நமக்கு உண்மை இல்லாத ஸ்டேட்மெண்ட்டுன்னு கேட்கும்போது அந்த இ மூணாவது ஸ்டேட்மெண்ட்டு தான் உண்மை கிடையாது. இதுதான் ஆன்சர், கொஷினுக்கு இதுதான் ஆன்சர்.